அனைவருக்கும் வணக்கம். பாருங்கள், தோட மரம் நாட்டினேன். கிட்டத்தட்ட 25 தோடங்கண்டு இன்றைக்கு தான் வச்ச உறவுகளே. எல்லாம் உங்களோட ஒரு ஒத்துழைப்பு ஆதரவும் தான். மாங்கன்றும் வச்சிருக்காங்க அந்த சைடில், அதை நாளைக்கு காட்டுறேன். அது மட்டும் இல்லை, பத்தாழை வச்ச பாருங்கள், எப்படியாண்டு தோடங்கண்டு வச்ச எல்லாம் செய்கிறோம். எதிர்காலத்துக்கு உதவுமென்ற ஒரு நம்பிக்கையோடு செஞ்சு கொண்டிருக்கு. பாருங்கள், அந்த ஒரு லைன் ஃபுல்லாக வச்சிருக்குது. இன்னொரு சாமானை காட்டுறேன் பாருங்கள். பத்தாழை மேடை போட்டிருக்கிறேன். பத்தாழைன்னா உங்களை எத்தனை பேருக்கு தெரியுமான்னு தெரியல. இது கொஞ்சமாக இருக்கும் உங்களுக்கு பார்வைக்கு, ஆனால் அது கொஞ்சம் கிடையாது. இது ஃபுல்லாக வந்து இப்படி தான் மேடை போடுறது பத்தாழை, சரிதானே? பத்தாழை மேடை போட்டு பத்தாழையும் செஞ்சாச்சு. Okay, bye.